அக்ஷய திருதிக்கு சின்னதாக ஒரு கோல்டு ஷாப்பிங்க்கு கிளம்பியாச்சு. எப்பயுமே பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வருஷம் என்ன டேட்டில் வருதுங்கிறத பார்த்துட்டு மொதல் வருஷமே வந்து சிட் வந்துட்டு ஜாயின் பண்ணிடுவோம். அண்ட் ஒரு சில பக்கம் 11 மந்த்ஸ் சிட்டாக இருக்குங்க. நாங்கள் பே பண்ணுற பக்கம் பார்த்துட்டிங்கன்னா 12 மந்த்ஸ் சிட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து கோல்டு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. கோல்டு வாங்கினா நல்லது. அதை தாண்டி உப்பு, மஞ்சள், அரிசி இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் எது வேணும்னாலுமே வந்துட்டு வாங்கலாங்க. நாங்களும் என்னதான் கோல்டு வாங்கினாலும் இது எல்லாமே வந்துட்டு அன்றைக்கி வந்து வாங்கிடுவோம். அண்ட் இந்த ஒரு சூப்பரான நல்லா பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ரியா பொட்டிக்கில் இந்த அழகான சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதுவும் அஃபோர்டபுள் ரேஞ்சில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுலேயே வந்து நம்மக்கிட்ட 2 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ப்ளீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு கிராண்டான லுக் வந்துட்டு கொடுத்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 1300 ப்ளஸ் 50 வந்துட்டு ஷிப்பிங் வருங்க. டார்க் கலர்ஸ் பிடிக்குங்கிறவங்க இந்த சாரீ ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். லைட் கலர்ஸ் பிடிக்கிறவங்க இந்த செகண்ட் சாரீ வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணிக்கலாங்க. என்ன வாங்கியிருப்பேன்னு கெஸ் பண்ணால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.